ராதே கிருஷ்ண. நம்ம வாழ்க்கையில தெரியாதனமா பல தவறுகளை செஞ்சிருப்போம். சிலவங்க தெரிஞ்சுமே பல தவறுகளை செய்யறாங்க. நம்ம தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாம பண்ணாலும் மிகப்பெரிய தவறு எது தெரியுமா? பக்த அபராதம். இது என்ன பக்த அபராதம்? அது பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ரூபகோஸ்வாமி எப்போதும் ராதா கிருஷ்ணருடைய மதுரா லீலைகளில் மூழ்கியிருப்பார். ராதா கிருஷ்ணருடைய திவ்ய லீலைகளை அனுபவித்துக் கொண்டு மெய் மறந்த நிலையிலேயே பல நேரங்களில் இருப்பார். அப்படி ஒருமுறை ரூபகோஸ்வாமி ராதா கிருஷ்ணருடைய லீலையில் மூழ்கி இருக்கின்றார். அப்போது ரூபகோஸ்வாமியை தரிசிக்க கிருஷ்ணதாசர் என்ற பக்தர் வருகின்றார். கிருஷ்ணதாசரோ கால் ஊனமுடையவர். அந்த சமயத்தில் ரூபகோஸ்வாமி ராதா கிருஷ்ணருடைய ஒரு திவ்ய லீலையை தரிசிக்கின்றார். அது என்ன லீலை என்றும் தெரிஞ்சுப்போம். ராதா ராணியை கோபியர் சகிகள் அனைவரும் சேர்ந்து அலங்காரம் செய்கின்றார்கள். அப்போது கண்ணன் ராதையின் பின்னால் ஒளிந்து கொண்டு பார்த்து கொண்டே இருக்கின்றான். கிருஷ்ணர் அந்த இடத்தில் இருப்பதை ராதா ராணி அறியவில்லை. ஆனால் ராதையுடைய மற்ற சகிகள் அனைவருமே அறிந்திருந்தார்கள். கண்ணன் இருப்பதை ராதை எப்போ தெரிஞ்சுக்க போறாங்கன்னு கோபியர்கள் ரொம்பவே ஆர்வமா இருக்கிறாங்க. ஒரு வழியா சகிகள் அனைவரும் ராதாவின் தலைமுடியை மிக அழகாக அலங்கரித்து முடித்து விட்டார்கள். பின்னர் ஒரு கண்ணாடியை ராதையிடம் காண்பிக்கின்றார்கள். ராதா ராணி தன்னுடைய முகத்தை கண்ணாடியில் பார்க்கும்போது கண்ணாடியில் கிருஷ்ணருடைய முகத்தை காண்கின்றார். ராதாராணிக்கு சற்று குழப்பம். உண்மையாவே கண்ணன் இங்கதான் இருக்கானா, இல்ல என்னுடைய பார்வைக்குதான் என் முகம் கண்ணனுடைய முகமா தெரியுதா அப்படின்னு. உடனே வெட்கத்தால ராதாராணி தன்னுடைய முகத்தை துணியால மூடிக்கிறாங்க. இதை பார்த்து மற்ற கோபியர்கள் அனைவருமே சிரிக்கின்றார்கள். ஏனென்றால் கண்ணன் அங்கல்லவா இருக்கின்றான். இந்த லீலையை தரிசித்த ரூபகோஸ்வாமியும் அவர்களுடன் சேர்ந்து சிரிக்கின்றார். ஆனால் ரூபகோஸ்வாமியை தரிசிக்க வந்த கிருஷ்ணதாசர் என்ன நினைக்கின்றார் என்றால், தன்னுடைய ஊனத்தை பார்த்து ரூபகோஸ்வாமி சிரிப்பதாகவே நினைத்தார். உடனே அவர் கோபத்தால் மனம் வருந்தி அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். ஆனால் ரூபகோஸ்வாமிக்கோ கிருஷ்ணதாசர் வந்ததோ சென்றதோ தெரியாது. ஆனால் திடீரென்று அந்த லீலா தரிசனம் மறைந்து போயிற்று. திரும்பவும் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார். ஆனால் அந்த லீலா தரிசனம் மீண்டும் கிடைக்கவில்லை. அந்த தரிசனத்திற்காக அவர் மிகவும் ஏங்க ஆரம்பித்தார். நடந்த நிகழ்வுகள் அனைத்தையுமே சனாதன கோஸ்வாமியிடம் சென்று கூறுகின்றார். தனக்கு லீலா தரிசனம் கிடைக்காமல் போனதற்கு காரணம் என்ன என்று கேட்கின்றார். அதற்கு சனாதன கோஸ்வாமியும் சொல்கின்றார், தெரிந்தோ தெரியாமலோ நீ வைஷ்ணவ அபராதம் செய்துள்ளாய். அதனால்தான் உனக்கு லீலா தரிசனம் தடைப்பட்டு விட்டது. யாருக்கு நீ அபராதம் செய்தாயோ அவரிடமே சென்று மன்னிப்பு கேள், அதுதான் இதற்கு பரிகாரம் என்று கூறிவிட்டார். ஆனால் ரூப கோஸ்வாமியோ, எனக்கு எதுவுமே தெரியாது, யாருக்கு என்ன அபராதம் செய்தேன் என்று எவ்வாறு அறிந்து கொள்வேன் என்று கேட்கின்றார். நீ ஒரு வைஷ்ணவ ஆராதனை செய்ய போவதாக கூறி இங்கு இருக்கக்கூடிய எல்லா வைஷ்ணவர்களையும் அழைப்பாய். யார் அந்த அழைப்பை ஏற்கவில்லையோ அவரிடம்தான் அபராதம் ஏற்பட்டுள்ளது என்பதை அறிந்து கொள்வாய். ரூபகோஸ்வாமி இதை கேட்டு அப்படியே செய்கின்றார். எல்லா வைஷ்ணவ அடியார்களுமே வருகின்றார்கள். ஆனால் கிருஷ்ணதாசர் மட்டும் ரூபகோஸ்வாமியின் அழைப்பை ஏற்கவில்லை.
உடனே ரூபகோஸ்வாமிக்கு புரிந்தது, கிருஷ்ணதாசருக்கு தான் தான் தெரியாமல் அபராதம் செய்துள்ளார் என்று. உடனே கிருஷ்ணதாசரிடம் சென்று கேட்கின்றார். அப்போது அவர் நடந்த விஷயங்களை கூறுகின்றார். நான் உங்களை சந்திக்க வந்தபோது என்னுடைய கால் ஊனத்தை பார்த்து நீங்கள் சிரித்து விட்டீர்கள். அது எனக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அதனால் தான் நான் வருத்தம் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்று சென்றேன் என்று கூறினார். ஆனால் ரூபகோஸ்வாமியும் அவரிடம் மன்னிப்பு கேட்டார். அவர் அன்று சிரித்ததற்கான காரணத்தை விளக்கி கூறுகின்றார். லீலா தரிசனத்தை பார்த்து கொண்டு அந்த லீலையில் மூழ்கித்தான் அவர் சிரித்திருக்கின்றார் என்பதை கிருஷ்ணதாசரும் உணர்ந்து கொள்கின்றார். அதனால் அவருடைய கோபமும் குறைந்தது, சமாதானமும் ஆனார். அதன் பிறகு ரூபகோஸ்வாமிக்கு வழக்கம் போன்று ராதா கிருஷ்ணனுடைய லீலா தரிசனம் கிடைக்க ஆரம்பித்தது. பகவானுக்கு ஏதாவது நம்ம பிழை செஞ்சோம் அப்படின்னா பகவான் நிச்சயம் மன்னிப்பார். ஆனால் பகவானுடைய பக்தர்களுக்கு ஒருபோதும் தீங்கு செய்யக்கூடாது. யாருக்கு நீங்கள் தவறை இழைத்தீர்களோ அந்த பக்தரிடமே சென்று மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் மன்னிப்பு கிடைக்கும். கிருஷ்ண பக்தியில இருக்கவங்க ஒவ்வொருத்தங்களுக்குமே ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். அவங்க அவங்களுக்கு எப்படிப்பட்ட பக்தி சாதனை உதவுதோ அதைத்தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னொருத்தங்க இன்டர்ஃபேர் ஆகி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. சிலவங்களுக்கு ராமபிரான வழிபட தான் பிடிக்கும், சிலவங்களுக்கு கோகுல கண்ணனை வழிபட பிடிக்கும், சிலவங்களுக்கு துவாரகாதீசனை பிடிக்கும், சிலவங்களுக்கு ருக்மிணி மாதாவை பிடிக்கும், சிலவங்களுக்கு ராதையை பிடிக்கும். அதுக்காக இன்னொருத்தங்க பக்தியை போய் நீங்க தடை பண்ணவே கூடாது. அவங்கவங்களுக்கு எதுல பக்தி பண்ண விருப்பமோ அந்த பக்தியை பண்ண அனுமதிக்கணும். பகவான் பகவத்கீதையிலே சொல்லி இருக்கின்றார், யார் யாரை எப்படி வழிபட்டாலும் அவர்களுக்கு அருள் புரிவது நானே என்று கூறியிருக்கின்றார். ஆக நீங்க ஒரே ஒரு விஷயத்த மட்டும் மனசுல வைங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு கிருஷ்ண பக்தர்களுக்கு நீங்கள் தவறிழைக்கவே கூடாது. அனைவரையும் ஒன்று போல் பாராட்டி செயல்படுங்கள். இல்லை என்றால் நீங்கள் பக்தி செய்வது வீணாகி போய்விடும். நம்ம இவ்வளவு நாள் கிருஷ்ண பக்தியில இருக்கும். இந்த கிருஷ்ண பக்தி பண்றதுனால உங்களுக்கு என்ன யூஸ்ன்னு என்னைக்காவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா? நீங்க இதை யோசிக்கலைனாலும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க கண்டிப்பா கேட்பாங்க, நீ இப்படி கிருஷ்ணரை சேவிக்கிறனால உனக்கு என்ன பலன் கிடைச்ச அப்படின்னு. இதுக்கான விட உங்களுக்கு தெரியணும் தானே. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படியே நம்ம Suma krish சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அர்ஜுன் மிஸ்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு பக்திமான் இருக்கின்றார். இவர் தன்னுடைய வாழ்நாளில் அதிக நேரத்தை எதற்காக செலவிடுகின்றார் என்றால் பகவத்கீதையை படிப்பதில். பக்தி மார்க்கத்தில் மிகவும் ஈடுபாடு கொண்டவர். எப்பவுமே தன்னை பிஸியா வச்சுக்கிறாருன்னே சொல்லலாம். அர்ஜுன் மிஸ்ரா திருமணம் ஆனவர். அதனால் இவர் பொருள் ஈட்ட வேண்டியதும் அவசியம். ஆனால் அவர் அதை பற்றி கவலைப்பட்டதே கிடையாது. அவருடைய மார்க்கம் பக்தி மார்க்கமாகவே இருந்தது. ஒரு நாள் சாயங்கால வேளை அவருடைய மனைவி ஒரு கேள்வியை கேட்கின்றார். நீங்கள் கீதையை படிப்பதில் ஈடுபட்டு உங்கள் குடும்பத்தை மறந்து விட்டீர்கள். இந்த கீதையை படிப்பதால் என்ன நடந்தது? பெரிதாக ஒன்றுமே இதுவரை நடந்ததில்லை. வீட்டில் ஒரு பிடி அரிசி கூட இல்லை. தினமும் பசியோடு தான் தூங்குகின்றோம். உங்களிடம் சொல்லி என்ன ஆக போகுது? நான் என்றும் இந்த பசி பட்டினியோட இருக்க வேண்டும் என்று அவருடைய மனைவி வருத்தப்படுகின்றார். ஆனால் அர்ஜுன் மிஸ்ரா இதை கேட்டு கவலை கொள்கின்றாரா? கவலை கொள்ளவில்லை. தொடர்ந்து பகவத்கீதையை படிக்கின்றார். அந்த நேரத்தில் அர்ஜுன் மிஸ்ரா கீதையின் ஒரு ஸ்லோகத்தை படிக்கின்றார். அனன்யா சிந்த எந்தோ மாம் ஏ ஜனாஃப் பர்யுபாஷதே தேஷாம் நித்யாபிக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னா, என்னை தவிர வேறொன்றையும் பற்றாதவராய் என்னையே சிந்திப்பவராய் எந்த மக்கள் என்னை உபாசிக்கின்றார்களோ அவர்களுடைய யோகக்ஷேமத்தை, அதாவது அவர்களை காப்பாற்றக்கூடிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற அர்த்தமாகும். இந்த ஸ்லோகத்தை படித்தது அர்ஜுன் மிஸ்ரா தளர்ந்து விட்டார். ஏனென்றால் அவர் இந்த வரியை நம்பவில்லை. இது உண்மையாக இருந்தால் நான் ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும் என்ற எண்ணம் அர்ஜுன் மிஸ்ராவிற்கு வந்தது. உடனே முணுமுணுத்து விட்டு வீட்டை விட்டு வெளியே செல்கின்றார். உடனே மழையும் பெய்ய ஆரம்பித்தது. வீட்டை விட்டு எதற்கு வெளியே சென்றார்? உணவு தேட வேண்டியது அவசியம் அல்லவா? அதற்காக தான். பின் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு வீட்டின் கதவை தட்டும் சத்தம் கேட்கின்றது. அந்த சமயம் அவரின் மனைவி கதவை திறக்கின்றார். அப்போது ரெண்டு வாலிப வயசு பசங்க வராங்க. ஒருவர் வெள்ளை நிறம், இன்னொருவர் கருப்பு நிறத்தில் இருக்கின்றார். அவங்க ரெண்டு பேர் கையிலையும் நிறைய உணவுப் பொருட்கள் இருக்குது. அந்த உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டுதான் அவரின் வீட்டிற்குள் நுழைகின்றார்கள். இதை பார்த்ததும் அர்ஜுன் மிஸ்ராவின் மனைவி ஆச்சரியப்படுகின்றார். அவர்கள் வீட்டிற்குள் வந்து உணவை இறக்கி வைத்த பிறகு அந்த பெண்மணி கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பையனின் முதுகில் ஒரு ஆழமான கீறல் இருப்பதை காண்கின்றார். உடனே அவர்கள் பதட்டத்தோடு கேட்கின்றார், என்ன குழந்தாய், உனக்கு என்ன ஆனது? யார் உன்னை காயப்படுத்தியது என்று கேட்கின்றார். அம்மா, நான் இதை தூக்குவதற்கு சிரமப்பட்டேன். அப்போது உங்கள் கணவர் என் மீது கோபப்பட்டு இதை என்னுடைய முதுகில் திணித்தார். அதில் ஏற்பட்ட கீறல் தான் இது என்றார். அதன் பிறகு அந்த இரண்டு வாலிபர்களுமே வீட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள். சிறிது நேரம் கழித்து அர்ஜுன் மிஸ்ரா தன்னுடைய வீட்டிற்கு திரும்ப வருகின்றார். அப்போது அவருடைய மனைவி ஒரு கேள்வி கேட்கின்றார். ஒரு சின்ன பையன்கிட்ட நீங்க இப்படி கொடூரமா நடந்துக்கலாமா? இது சரியானது இல்லைன்னு கோபப்படுறாங்க. அதோட வீட்டிற்கு உணவுப் பொருட்கள் கொண்டு வந்த இரண்டு இளைஞர்களை பற்றியும் கூறுகின்றார். அர்ஜுன் மிஸ்ராவுக்கோ ஆச்சரியம். ஏனென்றால் அவர் யாருக்கும் உணவு அனுப்பவில்லை, வேறு யாரையும் அனுப்பவும் இல்லை. அவர் மலையில் உணவு தேடியும் வேலை தேடியும் சென்றார். ஆனால் அவருக்கு எதுவும் கிடைக்கவில்லை. வெறும் கைகளுடனும் கனத்த இதயத்துடனும் தான் மனைவியை சந்திக்க வந்தார். ஆனால் இங்கு நடந்த விஷயங்களை பற்றி யோசித்துக் கொண்டே இருக்கின்றார். யார் இந்த வேலையை செய்திருப்பார் என்று அவருக்கும் விரைவில் உண்மை புரிகின்றது. வந்தவர்கள் வேறு யாருமல்ல, பலராமர் மற்றும் கிருஷ்ணரே. வெண்ணிறத்தில் இருந்தவர் பலராமர், கருப்பு வண்ண கார்மேக கண்ணன் இன்னொருவர். அந்த இரண்டு சிறுவர்களும் கொண்டு வந்தது மகா பிரசாதம். அன்றவர்களின் பசியும் மாறியது. பகவானும் அவர்களுக்கு காட்சியளித்திருக்கின்றார். இப்போது கூறுங்கள், பகவத்கீதையில் பகவான் கூறியது உண்மைதானே? யாரொருவர் பகவானை பற்றி பிடிக்கின்றாரோ அவர்களுடைய யோகக்ஷேமத்தை காப்பாற்றுவது பகவானுடைய பொறுப்பு. பகவத்கீதை என்பது வெறும் புத்தகம் அல்ல. ஸ்ரீ கிருஷ்ணரின் உடலை போலவே அது சிறப்பாக இருந்தது. அர்ஜுன் மிஸ்ரா புத்தகத்தில் ஏற்படுத்திய சிறு கீறல் தான் பகவானுடைய முதுகில் பிரதிபலித்தது. அர்ஜுன் மிஸ்ரா உண்மையை உணர்ந்து தலைகுனிந்து போனார். தன் மீதும் தன்னுடைய பகவான் மீது சந்தேகம் எழுப்பியதற்கு மன்னிப்பும் கேட்கின்றார். இப்ப நீங்க சொல்லுங்க, கிருஷ்ண பக்தினால என்ன யூஸ்ன்னு நீங்க என்னைக்குமே நினைக்காதீங்க. இன்னொருவர் கேட்கும் போது சொல்லுங்க, என்னுடைய ஒவ்வொரு செயலையும் செய்வது பகவான், நான் பகவானுடைய கையில் ஒரு கருவி, அதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்திருங்கள். அதுதான் கிருஷ்ண பக்திக்கு வேண்டியதும்.
பகவானை நம்பினோர் கைவிடப்படார். அதுதான் ஒவ்வொரு பக்தர்களுடைய வாழ்க்கையும் நமக்கு உணர்த்துகின்றது. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.